தோழர்களே, நேற்றைய தினம் தமிழ்நாடு ஊடகங்கள் முழுக்க பேசு பொருள் எது என்று கேட்டால் தவெகவினுடைய மாநாடு. இன்றைக்கு நாம திருப்பூர்ல SFI மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த மாநாட்டிலும் இளைஞர்கள், இந்த மாநாட்டிலும் இளைஞர்கள். ஆனால் இந்த இரண்டு மாநாடையும் ஒன்றோடு ஒன்று ஒப்பிடவே முடியாது. ஏனென்று சொன்னால் இரண்டு மாநாட்டுகளுக்கும் நோக்கங்கள் வெவ்வேறு. தோழர்களே, அந்த மாநாட்டினுடைய நோக்கம் வெறும் ஓட்டு அரசியல். ஆனால் இந்த மாநாட்டினுடைய நோக்கம் ஓட்டு அரசியல் இல்ல. இப்ப தற்போது மாநில கல்விக் கொள்கை என்று ஒரு மாற்று கல்விக் கொள்கையாக நாங்க முன்மொழிகிறோம்னு சமூக நீதி என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசு முன்மொழிந்திருக்கிறது. பல்வேறு அம்சங்கள் அல்ல நல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புவது தமிழ்நாட்டில் மாணவர் சங்க பேரவை தேர்தல்கள் வேண்டும். ஏன் அதை கொண்டு வர முடியல? இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மதுரை மக்களவை உறுப்பினர் அன்பு தோழர் சு வெங்கடேசன் அவர்களே, சங்கத்தின் அகில இந்திய தலைவர் தோழர் ஆதர்ஷ் எம் ஷாஜி, மாநில செயலாளர் தோழர் அரவிந்தசாமி, மத்திய குழு உறுப்பினர் தோழர் சௌமியா உள்ளிட்ட மாநில நிர்வாகிகளுக்கும் இந்த பொதுக்கூட்டத்தில் திரளாக பங்கேற்றிருக்கும் அத்தனை தோழர்களுக்கும் புரட்சிகரமான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இந்திய மாணவர் சங்கத்தினுடைய 27வது தமிழ் மாநில மாநாடு திருப்பூர் மண்ணில் நடைபெறுவது நிச்சயம் எங்க எல்லோருக்கும் பெருமை. ஏனென்று சொன்னால் தொழிலாளி வர்க்கத்தின் உழைப்பாலும் தொழிலாளர் போராட்டத்தாலும் வளர்ந்த இம்மண்ணில் இந்திய மாணவர் சங்கத்தினுடைய 27வது மாநில மாநாடு நடைபெறுவது என்பது இந்திய மாணவர் சங்கத்தின் நிச்சயம் வழிகாட்டும் என்கின்ற நம்பிக்கை எங்கள் ஒவ்வொருவருக்கும் உள்ளது. தோழர்களே, 55 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து மாணவர் நலனின் அக்கறை செலுத்தி சமூக அளவிலும் அரசியல் மட்டத்திலும் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருவதற்காக தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறோம். தோழர்களே, நேற்றைய தினம் தமிழ்நாடு ஊடகங்கள் முழுக்க பேசு பொருள் எது என்று கேட்டால் தவெகவினுடைய மாநாடு. இன்றைக்கு நாம திருப்பூர்ல SFI மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமா சொல்ல முடியும், அந்த மாநாட்டிலும் இளைஞர்கள், இந்த மாநாட்டிலும் இளைஞர்கள், அந்த மாநாட்டிலும் மாணவர்கள், இந்த மாநாட்டிலும் மாணவர்கள். ஆனால் இந்த இரண்டு மாநாடையும் ஒன்றோடு ஒன்று ஒப்பிடவே முடியாது. ஏனென்று சொன்னால் இரண்டு மாநாட்டுகளுக்கும் நோக்கங்கள் வெவ்வேறு. தோழர்களே, அந்த மாநாட்டினுடைய நோக்கம் வெறும் ஓட்டு அரசியல். ஆனால் இந்த மாநாட்டினுடைய நோக்கம் ஓட்டு அரசியல் இல்ல. தொடர்ந்து 55 ஆண்டுகளாக இந்திய மாணவர் சங்கம் போராடி கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் கல்வி வேண்டும், எல்லோருக்கும் வேலை வேண்டும் என்கின்ற உன்னத முழக்கம் தான் நம்முடைய மாநாட்டினுடைய நோக்கம். தோழர்களே, நமக்கு தெரியும், பல்வேறு விஷயங்களை நமக்கு முன்னாடி பேசின தலைவர்கள் பேசிட்டு போனாங்க. நாங்களும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பார்த்து பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ச்சியா முன் வச்சுக்கிட்டே இருக்கோம். இப்ப தற்போது மாநில கல்விக் கொள்கை என்று ஒரு மாற்று கல்விக் கொள்கையாக நாங்க முன்மொழிகிறோம்னு சமூக நீதி என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசு முன்மொழிந்திருக்கிறது. பல்வேறு அம்சங்கள் அல்ல நல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புவது, தமிழ்நாட்டில் மாணவர் சங்க பேரவை தேர்தல்கள் வேண்டும். ஏன் அதை கொண்டு வர முடியல? இதைத்தான் நாங்கள் இன்றைக்கு கேள்வியாக முன்வைக்கிறோம். தோழர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டு கல்வி நிலையங்கள் ஒற்றை மாணவர் அமைப்பாக இந்திய மாணவர் சங்கம் தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறது. தோழர்களே, ஆனால் மாணவர்கள் இன்றைக்கு கல்வி நிலையத்தில் அரசியல் பேச முடியுதா? ஒன்றிணைந்து செயல்பட முடியுதா? ஜனநாயக ரீதியா போராட முடியுதா என்ற கேள்வியை நாம் முன்வைத்தோம் என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா அத்தகைய சூழல் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிலவி வருது. அப்போ நாம முன்வைக்கிறது எங்களுக்கு தேவை மாணவர் ஜனநாயக பேரவை தேர்தல், அதை உடனடியாக தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை தான் இன்றைய பொதுக்கூட்டத்தில் இந்திய மாணவர் சங்கம் சொல்ல இருக்கிறது. தொடர்களே, அதே போல தொடர்ச்சியாக இன்றைக்கு கல்வி நிலையங்கள்ல போய் பார்த்தோம்னா, அதுவும் தென் தமிழகத்துல பள்ளி மாணவர்கள் மத்தியில சாதிய மோதல் என்பது தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அதற்கு என்ன முன்னெடுப்புகளை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு முன்வைத்திருக்கிறது? என்ன மாற்று கொள்கைகளை முன்வைத்திருக்கிறது? தோழர்களே, பிரச்சனை இருப்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த பிரச்சனையை திரும்ப திரும்ப புலம்பிக் கொண்டே போவது கிடையாது. அதற்கான ஆல்டர்னேட்டிவை முன்வைப்பது தான் SFI. அத்தகைய ஆல்டர்னேட்டிவ் என்ன? ஏன் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியல? பள்ளி மாணவர்கள் மத்தியில இன்றைக்கு சாதிய ரீதியான மோதல்கள் நடைபெறுகிறது என்று சொன்னால் அதை தடுத்து நிறுத்த வேண்டியது அரசினுடைய கடமை. அத்தகைய முறையில இன்றைக்கு கல்வி திட்டத்திலிருந்து எல்லாவற்றிலும் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்கின்ற விஷயத்தை தான் இன்றைக்கு நாம முன்வைக்கிறோம். தோழர்களே, அதே போல நம்ம வந்து பார்த்தோம்னா இன்றைக்கு பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு கல்வி நிலையத்துல பிரச்சனையாவே இருக்குது. தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு இன்று பல்வேறு பிரச்சனைகள் வந்து கல்வி நிலையத்துக்குள்ள இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு புதுசா அரசியல் கட்சியை துவங்கக்கூடிய அரசியல்வாதிகளை கூட நீட் பிரச்சனையை பேசாம இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட அரசியல் நடத்த முடியாது. ஏன்னு சொன்னா அத்தகைய பிரச்சனைய, அதாவது கல்வி பிரச்சனைய இன்றைக்கு அரசியல்வாதிகள் பேச வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தை உருவாக்கி இருப்பதுதான் நம்முடைய போராட்டம். நீட்டுக்காக இதோ மேடையில் அமர்ந்திருக்கிற எண்ணற்ற தலைவர்கள் சிறை சென்றிருக்கிறார்கள், 100க்கும் மேற்பட்ட தோழர்கள் சிறை சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அத்தகைய பாரம்பரியத்தை கொண்ட ஒரு அமைப்பு தான் SFI. தோழர்களே, இங்க பேசும்போது பல்வேறு விஷயங்களை தோழர்கள் சொன்னாங்க. நம்ம பாடல் பாடிய தோழர்களை கூட மரத்து மேல ஏறாத கீழே இறங்குன்னு சொன்னாங்க. தோழர்களே, இன்னைக்கு அணில்களை நம்ம நம்ப முடியல, டக்குன்னு மரத்து மேல ஏறிடுறாங்க. இதான் இன்னைக்கு வந்து டிவிகேவோட ப்ராடக்டா இருக்கு. ஆனா எஸ்எஃப்ஐயோட ப்ராடக்ட் எது தெரியுமா? இந்திய நாடு முழுவதும் தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டது. அத்தகைய வேலை நிறுத்தம் நடத்தும் போது சென்னையில ரயில மறிப்பது என்பது எஸ்எஃப்ஐ முடிவு. அந்த ரயிலை ஒற்றை பெண் தோழராக நின்று மறித்து காட்டினாரே, இதுதான் எஸ்எஃப்ஐயோட ப்ராடக்ட். இதை நாங்கள் பெருமையா மார்த்தட்டி சொல்ல விரும்புகிறோம். தோழர்களே, நாங்கள் சோமு செம்புவினுடைய வாரிசுகள், நாங்கள் VK புரம் குமாரனுடைய வாரிசுகள். ஒருபோதும் இந்த அரசினுடைய அடக்குமுறைகளுக்கு அஞ்சுபவர்கள் கிடையாது. அதற்கு மாறாக இந்த சமூகத்தில் சமத்துவத்தை நிலைநாட்ட சாதி மறுப்பு என்கின்ற கொள்கையை உரத்த பேச எங்கள் முன்னால் எண்ணற்ற தியாகிகள் இருக்கிறார்கள். தமிழகத்தில் இருந்து சோமு செம்புவும் VK புரம் குமாரும் எங்களுக்கு உறுதியை கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் களத்தில் நிற்போம். ஒன்றே ஒன்று மட்டும்தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது, தோழர் குமரன் எழுதிய வரிகள், இனியும் நாங்கள் உதிர்க்க வேண்டி வந்தால் அம்புகளைத்தான் உதிர்ப்போம், சிறகுகளை அல்ல. எனவே தோழர்களே, நம்முடைய போராட்டம் நிச்சயம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். இன்குலாப் ஜிந்தாபாத், எஸ்எஃப்ஐ ஜிந்தாபாத்.